மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் மொதல் யூனிட்ல 19வது கணக்கை போடுவோம். 19வது கணக்கு என்ன இருக்கு பாருங்க. வன்பொருள் வியாபாரம் செய்து வரும் அருண் என்பவர் தன்னுடைய ஏடுகளை இரட்டை பதிவு முறையில் பராமரிப்பதில்லை. அவருடைய ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் எப்படி இருக்கு பாருங்க. தொடக்க விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது, இறுதி விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 31/12/2018 நாளோடு முடிவடையும் ஆண்டில் பிற தகவல்கள் பின்வருமாறு: கூலி, வெளித்தூக்கு கூலி, பற்பல செலவுகள், கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம், எடுப்புகள் இருக்கு. அடுத்தது பாருங்க, அவ்வாண்டிற்குரிய மொத்த விற்பனை 7,70,000, அவ்வாண்டில் கொள்முதல் திருப்பம் 30,000 மற்றும் விற்பனை திருப்பம் 25,000. நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீது 5% தேய்மானம் நீக்கவும், ரூபாய் 1,500க்கு ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கவும். 2018 டிசம்பர் 31 நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார லாப நட்ட கணக்கு மற்றும் அந்த நாளைய இருப்பு நிலை குறிப்பு தயாரிக்கவும் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துன்னு இருக்கு, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ ஒரு வியாபார லாப நட்ட கணக்கு நம்ம போடணும் அப்படின்னா நமக்கு தொடக்க முதல் வேணும், அப்புறம் மொத்த கொள்முதல் வேணும், அதாவது கொள்முதல் வேணும், மொத்த விற்பனை வேணும், அதாவது விற்பனை வேணும். இப்போ இந்த கணக்கில் என்னென்ன இருக்கு பாருங்க. தொடக்க விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, இறுதி விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு என்ன வேணும்? நமக்கு தொடக்க முதல் இந்த கணக்கில் கொடுக்கல, அதனால இந்த தொடக்க விவரங்களை வச்சு நான் தொடக்க நாளுக்குரிய நிலை அறிக்கையை தயாரித்து அதிலிருந்து தொடக்க முதல் கண்டுபிடிச்சிக்குவேன். அடுத்தது இந்த கணக்கில் இன்னும் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. மொத்த விற்பனை, அதாவது விற்பனை கொடுக்கப்பட்டு விட்டது. எது கொடுக்கல? கொள்முதல் கொடுக்கப்படவில்லை. அதாவது மொத்த கொள்முதலை நான் கண்டுபிடிக்கணும். அந்த மொத்த கொள்முதலை எப்படி கண்டுபிடிப்பேன்? மொத்த கடனீந்தோர் கணக்கை போடுவேன். மொத்த கடனீந்தோர் கணக்கை போட்டுட்டு அந்த மொத்த கடனீந்தோர் கணக்கில் இருந்து நான் என்ன கண்டுபிடிப்பேன்? கடன் கொள்முதல் கண்டுபிடிப்பேன். கடன் கொள்முதலை ரொக்க கொள்முதல் கூட கூட்டினா எனக்கு மொத்த கொள்முதல் கிடைச்சிரும். அதுதான் கொள்முதல். ஆனா இந்த கணக்குல கடன் கொள்முதல் மட்டும்தான் கிடைக்க போகுது, ரொக்க கொள்முதல் கொடுக்கல. அதனால கடன் கொள்முதலே மொத்த கொள்முதலாக கருதப்படும். சரி, இப்போ கணக்குக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் நான் என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த தொடக்க விவரங்களை வச்சு நிலை அறிக்கை போடணுமா? நிலை அறிக்கை படிவத்தை பாருங்க.
நிலை அறிக்கை படிவம் இந்த கணக்குக்கு இப்படி தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது. இந்த கணக்கினுடைய தொடக்க விவரங்களை பார்த்துக்கிட்டு சொத்துகள் பக்கம் நிலம் மற்றும் கட்டடம், சரக்கிருப்பு, கடனாளிகள், வங்கி ரொக்கம் இருக்குது. இந்த பக்கம் பொறுப்புகள் பக்கம் கடனீந்தோர் தான் இருக்கு. சொத்துக்களையும் பொறுப்புகளையும் பேலன்ஸ் பண்ணால் எனக்கு தொடக்க முதல் கிடைச்சிரும். சரி, இப்போ விவரங்களை லைனாக படித்து நாம் நிலை அறிக்கையை பூர்த்தி செய்வோம். பாருங்க, தொடக்க நாள் அன்னைக்கு விவரம். நிலம் மற்றும் கட்டடம் 2,40,000. நிலம் மற்றும் கட்டடம் 2,40,000. அடுத்தது சரக்கிருப்பு, தொடக்க சரக்கிருப்பு 1,20,000. 1,20,000. அடுத்தது கடனாளிகள். கடனாளிகள் அப்படின்றது சொத்து தான். தொடக்க கடனாளி எவ்வளோ? 40,000. தொடக்க கடனாளி 40,000. அடுத்தது பாருங்க, அடுத்தது என்ன இருக்கு? கடனீந்தோர். தொடக்க கடனீந்தோர். கடனீந்தோர் என்பது ஒரு பொறுப்பு, 50,000. கடனீந்தோர் 50,000. அடுத்தது என்ன இருக்கு? இன்னும் வங்கி ரொக்கம் என்பது சொத்து. தொடக்க மதிப்பு எவ்வளவு இருக்கு? 30,000. பாருங்க, 30,000. இப்ப நான் என்ன செய்யணும்? சொத்துக்கள் மதிப்பை கூட்டணும், அப்புறம் பொறுப்புகள் மதிப்பை கூட்டணும். எது பெருசா வருதோ அதை பேலன்ஸ் பண்ணுவேன். நமக்கு தெரியும் நிலை அறிக்கையில சொத்துக்கள் மதிப்பு தான் பெருசா வரும். பாருங்க, 2,40,000, 1,20,000, 40,000, 30,000. இந்த நாளையும் கூட்டினா எனக்கு எவ்வளவு கிடைக்குது? 4,30,000. 4,30,000 கிடைக்குது. இதே 4,30,000 பொறுப்புகளின் கூடுதலாக எழுதிக்கிறேன். 4,30,000 எழுதிக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்யணும்? இந்த 4,30,000 இருந்து இந்த 50,000 கழிக்கணும். கழிச்சா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 3,80,000 கிடைக்கும். இந்த 3,80,000 என்பது என்ன? தொடக்க முதல். பாருங்க, தொடக்க முதல் 3,80,000 எழுதிக்கிட்டேன். இப்போ அடுத்தது நான் என்ன கண்டுபிடிக்கணும்? அடுத்தது நான் மொத்த கடனீந்தோர் கணக்கில் இருந்து கடன் கொள்முதலை கண்டுபிடிக்கணும்.
கடன் கொள்முதல் கண்டுபிடிக்கிறது தான் என்னுடைய அடுத்த வேலை. மொத்த கடனீந்தோர் கணக்கு படிமம் எப்படி இருக்கும்? ரொக்கம் செலுத்தியது, தள்ளுபடி பெற்றது, காசோலை செலுத்தியது, செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது, கொள்முதல் திருப்பம், இறுதி இருப்பு. இறுதி இருப்புனா இறுதி கடனீந்தோர் இருப்பு. இது பாருங்க, தொடக்க கடனீந்தோர் இருப்பு, காசோலைகள் மறுக்கப்பட்டது, செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது, கடன் கொள்முதல் ஆகிய விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ கணக்கை படித்து நான் கணக்கில் உள்ள விவரங்களை மொத்த கடனீந்தோர் கணக்கு படிவத்தை ஃபில் பண்ணும்போது எனக்கு பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் பேலன்ஸ் செய்யும் போது எனக்கு என்ன கிடைச்சிரும்? கடன் கொள்முதல் கிடைச்சிரும். இப்போ பாருங்க, ரொக்கம் செலுத்தியதுன்னு இருக்கு. ரொக்கம் செலுத்தியதுன்னா என்ன அர்த்தம்? கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம்னு அர்த்தம். பாருங்க, கணக்கு பாருங்க, கணக்குல எங்க இருக்கு பாருங்க, இங்க பாருங்க, எங்க இருக்கு பாருங்க, கடனீந்தோருக்கு அளித்த ரொக்கம் 6 லட்சம். அப்போ ரொக்கம் செலுத்தியது அப்படின்றது எவ்வளோ? 6 லட்சம். அடுத்தது இந்த கணக்கில் தள்ளுபடி பெற்றது இல்லை, காசோலை செலுத்தியது இல்லை, செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது இல்லை. இந்த கணக்கில் கொள்முதல் திருப்பம் இருக்குது பாருங்க. கொள்முதல் திருப்பம் எங்க கொடுத்துருக்குது பாருங்க. கொள்முதல் திருப்பம் ரூபாய் 30,000. கொள்முதல் திருப்பம் ரூபாய் 30,000 எழுதிக்கிறேன். அடுத்தது என்ன இருக்கு? இறுதி இருப்புன்னு இருக்கு. இறுதி இருப்புனா என்ன அர்த்தம்? இறுதி கடனீந்தோர் இருப்புன்னு அர்த்தம். அப்ப கடனீந்தோருக்கு போறேன். கடனீந்தோர் எங்க இருக்கு பாருங்க, கடனீந்தோர் எங்க இருக்கு? தொடக்க கடனீந்தோர் 50,000, இறுதி கடனீந்தோர் 45,000. நம்ம இறுதி கடனீந்தோர் தானே எழுதணும். இறுதி கடனீந்தோர் இருப்பு. தொடக்க கடனீந்தோர் இருப்பு எவ்வளோ? 50,000. 50,000. காசோலை மறுக்கப்பட்டது இல்லை, செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது இல்லை. இப்போ என்ன பண்ணணும்? பற்று பக்கம் இருக்கிற மதிப்புகளை கூட்ட போகிறேன். 6 லட்சம், 30,000, 45,000. இந்த மூணையும் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 6,75,000 கிடைக்கிறது. பாருங்க, இதே 6,75,000 எங்கே எழுதிக்கிறேன்? வரவு பக்க கூடுதலாக எழுதிக்கிறேன். 6,75,000.
வரவு பக்கம் பாருங்க. வரவு பக்கம் ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்குது. இப்போ இந்த 6,75,000 இருந்து 50,000 கழிக்கும் போது எனக்கு என்ன கிடைக்கும்? 6,25,000 கிடைக்கும். இந்த 6,25,000ன்றது என்ன? கடன் கொள்முதல். கடன் கொள்முதல் 6,25,000. பாருங்க, இப்ப அடுத்தது மொத்த கொள்முதல் அப்படின்னு இருக்கு. மொத்த கொள்முதல்னா என்ன? கடன் கொள்முதல் கூட்டல் ரொக்க கொள்முதல். 6,25,000 கூட்டல் இந்த கணக்கில் ரொக்க கொள்முதல் இல்லை, 6,25,000 என்பதுதான் மொத்த கொள்முதல். இந்த கணக்கில் கடன் கொள்முதல் மதிப்பே தான் மொத்த கொள்முதலுக்கும் கிடைக்குது. ஆகவே நாம இந்த மொத்த கொள்முதல் என்பதை வியாபார லாப நட்ட கணக்கு போடும்போது நாம அங்க கொள்முதல் என பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ இதுவரை நம்ம கணக்கில் என்னென்ன பண்ணியிருக்கோம்? தொடக்க முதல் கண்டுபிடிச்சோம், அடுத்தது மொத்த கொள்முதல் கண்டுபிடிச்சோம். அடுத்து வியாபார லாப நட்ட கணக்கை போட போகிறோம். இந்த வியாபார லாப நட்ட கணக்கை தயாரிக்கணும் அப்படின்னா நமக்கு அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு வியாபார லாப நட்ட கணக்கு போடணும் அப்படின்னா நமக்கு அதில் கொள்முதலும் விற்பனையும் வேணும். அதே மாதிரி இந்த வியாபார லாப நட்ட கணக்கு போட்டு முடிச்சிட்டு இருப்பு நிலை குறிப்பு போடணும் அப்படின்னா அதில் நமக்கு இருப்பு நிலை குறிப்பு போடும்போது நமக்கு முதல் மதிப்பு வேணும். இப்போ இந்த கணக்கை பாருங்க. தொடக்க சரக்கிருப்பு. இந்த வியாபார லாப நட்ட கணக்கில் பற்று பக்கத்தில் முதல்ல தொடக்க சரக்கிருப்பு இருக்கு, வரவு பக்கம் இறுதி சரக்கிருப்பு இருக்கு. பாருங்க, கணக்குக்கு போவோம். சரக்கிருப்பு கணக்கில் எங்க இருக்கு பாருங்க. சரக்கிருப்பு தொடக்க சரக்கிருப்பு 1,20,000, இறுதி சரக்கிருப்பு 1,70,000. பாருங்க, அந்த மதிப்பு பதிவு பண்ணுவோம். தொடக்க சரக்கிருப்பு 1,20,000, இறுதி சரக்கிருப்பு 1,70,000.
அடுத்தது என்ன இருக்கு பாருங்க, கொள்முதல் அப்படின்னு இருக்கு. இந்த கணக்கில் கொள்முதல் கொடுக்கல. நான் என்ன பண்ணேன்? மொத்த கடன் ஈந்தோர் கணக்கு போட்டு கடன் கொள்முதலை கண்டுபிடிச்சேன். பாருங்க, மொத்த கடன் ஈந்தோர் கணக்கு மூலியமா நான் என்ன பண்ணேன்? கடன் கொள்முதலை கண்டுபிடிச்சேன். கடன் கொள்முதல் கண்டுபிடிச்சிட்டு மொத்த கொள்முதல் கண்டுபிடிச்சேன். இந்த கணக்கில் ரொக்க கொள்முதல் கொடுக்காததுனால மொத்த கொள்முதலும் கடன் கொள்முதலும் ரெண்டும் ஒன்றே. அதனால் நான் கண்டுபிடிச்ச கொள்முதல் 6,25,000. கொள்முதல் எவ்வளோ? 6,25,000. ஏன் உள்காலத்தில் எழுதுறேன்னா இங்கே திருப்பம் இருக்கு, அதை கழிக்கணும், அதுக்காக. அடுத்தது விற்பனை. விற்பனை பாருங்க, விற்பனை கணக்கிலேயே கொடுத்துருக்குது பாருங்க. கணக்கில் மொத்த விற்பனை 7,70,000ன்னு கொடுத்துருக்கு. விற்பனை 7,70,000, 7,70,000. அடுத்தது பாருங்க, கொள்முதல் திருப்பம் 30,000 மற்றும் விற்பனை திருப்பம் 25,000. பாருங்க, கொள்முதல் திருப்பம் எவ்வளவு கொடுத்துருக்கு? 30,000. விற்பனை திருப்பம் எவ்வளவு கொடுத்துருக்கு? 25,000. இந்த கொள்முதல் திருப்பத்தை நான் ஏற்கனவே எங்க பயன்படுத்தியிருக்கேன்? மொத்த கடன் ஈந்தோர் கணக்கில் பயன்படுத்தியிருக்கேன். அதை நினைவில் வச்சுக்கணும். இப்ப பாருங்க, இந்த 6,25,000 30,000 கழிக்கிறேன். கழிச்சா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 5,95,000 கிடைக்கும். 5,95,000. பாருங்க, இங்க 7,70,000 இருந்து 25,000 கழிச்சா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? 7,45,000 கிடைக்கும். இப்போ அடுத்தது என்ன இருக்கு பாருங்க, இந்த கணக்குல கூலி கொடுத்துருக்கு. இது ஒரு நேரடி செலவு. பாருங்க, கூலி கணக்குல பாரு எவ்வளவு கொடுத்துருக்குது. கூலி 65,000. கூலி 65,000. இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணணும்? வரவு பக்கத்தை கூட்டணும்.
பற்று பக்கத்தை கூட்டணும். எந்த மதிப்பு பெருசாக இருக்கோ அதை கூடுதல் மதிப்பாக ரெண்டு பக்கமும் எழுதிக்கணும். இந்த கணக்கில் வரவு பக்க கூடுதல் தான் அதிகமாக வரப்போகுது. அதனால் நான் வரவு பக்க கூடுதலை கூட்டுறேன் பாருங்கள். 1,70,000ஐயும் 7,45,000ஐயும் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 9,15,000 கிடைக்கிறது. இந்த 9,15,000ஐ நான் எங்கே எழுதுறேன்? பற்று பக்க கூடுதலாகவும் எழுதி கொள்கிறேன். இப்போ அடுத்தது நான் என்ன செய்யணும்? பற்று பக்கம் இருக்கிற 1,20,000, 5,95,000, 65,000 இந்த மூணையும் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? இந்த மூணையும் கூட்டினா எனக்கு 7,80,000 கிடைக்குது. அந்த 7,80,000 இந்த 7,80,000 இந்த 9,15,000 கழிக்கும் போது எனக்கு 1,35,000 கிடைக்கிறது. இந்த 1,35,000 என்பதே நமக்கு தேவையான மொத்த லாபம். இந்த மொத்த லாபத்தை நான் என்ன பண்றேன் பாருங்க. இந்த மொத்த லாபம் 1,35,000 லாப நட்ட கணக்குக்கு கீழ் கொண்டு வரேன். 1,35,000 லாப நட்ட கணக்குக்கு கீழ் கொண்டு வந்துட்டேன். இப்போ என்னுடைய மறைமுக செலவுகளோ தேய்மானமோ ஏதேனும் இருந்தால் பற்று பக்கம் நான் என்ட்ரி போடணும். இப்போ பாருங்க என்ன இருக்கு பாருங்க. வெளி தூக்கு கூலி 7,500. வெளி தூக்கு கூலி 7,500. அடுத்தது பற்பல செலவுகள் 28,000. பற்பல செலவுகள் 28,000. அடுத்தது பாருங்க இங்க என்ன கொடுத்துருக்குது? நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீது 5% தேய்மானம் நீக்கணும்னு இருக்கு. அப்போ நிலம் மற்றும் கட்டிடத்தினுடைய இறுதி மதிப்புக்கு போகணும். நிலம் மற்றும் கட்டிடம் இறுதி மதிப்பு 2,40,000. இந்த 2,40,000க்கு 5% கால்குலேட் பண்ணணும். 5% அப்படின்றத எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா 2,40,000த்துல 10% எவ்வளோ?
24,000. அந்த 24,000த்தில் பாதி எவ்வளோ? 12,000. அதுதான் நிலம் மற்றும் கட்டிடம் மீது 5% தேய்மானம் 12,000. எளிமையாக இப்படி கால்குலேட் பண்ணிக்க முடியும். அடுத்தது பாருங்க, கடனாளிகள் பத்தி எதனா பேச்சுக்குதா பாருங்க. ஆமா, ரூபாய் 1500க்கு ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கவும். ரூபாயே ஐயக்கடன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஐயக்கடன் ஒதுக்க சதவீதத்தில் கொடுக்கல, 1500 ரூபாய் ஐயக்கடன் சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்றேன், 1500 ஐயக்கடன் ஒதுக்கு எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த பக்கம் ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்கு, 1,35,000 எழுதிக்கிட்டேன். இந்த பக்கமும் 1,35,000 எழுதிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த 7,500, 28,000, 12,000, 1,500 இந்த மூணையும் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 49,000. இந்த 49,000 1,35,000லேருந்து கழிச்சோம் அப்படின்னா எனக்கு 86,000 கிடைக்கிறது. இந்த 86,000 நிகர லாபம். இந்த நிகர லாபத்தை நான் என்ன பண்ணுவேன்? இந்த நிகர லாபத்தை இருப்பு நிலை குறிப்பினுடைய முதல் கணக்குக்கு மாற்றம் செய்து கொள்வேன். இப்ப பாருங்க, இருப்பு நிலை குறிப்பு படிவத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இருப்பு நிலை குறிப்புல பொறுப்புகள் பக்கம் முதல்ல இருக்கிறது என்ன இருக்கு? முதல் அப்படின்னு இருக்கு. இந்த முதல் தான் தொடக்க முதல். இந்த முதல்ல நான் என்ன பண்ணேன், இந்த கணக்கில் கொடுக்கல, அதனால கண்டுபிடிச்சேன், நிலை அறிக்கை போட்டு கண்டுபிடிச்சேன். பாருங்க, தொடக்க முதல் எவ்வளவு? தொடக்க முதல் என்பது 3,80,000. அப்போ தொடக்க முதல் என்பது 3,80,000 அப்படின்னு எழுதிக்கிறேன். இதை நான் கண்டுபிடிச்சது தொடக்க முதல் 3,80,000. சரி, இப்போ அடுத்தது என்ன பண்றோம் பாருங்க, நிகர லாபம்னு இருக்கு. நிகர லாபம் லாப நட்ட கணக்கில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளவு? 86,000. பாருங்க, நிகர லாபத்தை 86,000.
இந்த 3,80,000-ஐயும் 86,000-ஐயும் கூட்டினா எனக்கு 4,66,000 கிடைக்கிறது. சரி, இப்போ இந்த கணக்கில் எடுப்பு கொடுத்துருக்கு. எடுப்பு எவ்வளோ இருக்கு பாருங்க. கணக்குக்கு வாங்க. எடுப்பு 10,000. இந்த 10,000-த்தை நான் இப்போ கழிக்கணும். எடுப்புகள் எவ்வளோ கொடுக்கப்பட்டுள்ளது? 10,000. 4,66,000-த்துல இருந்து 10,000 எடுப்பை கழிச்சா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? விட 4,56,000 கிடைக்கிறது. சரி, இப்போ அடுத்தது இறுதி சரக்கிருப்பு மதிப்பு எவ்வளோ பாருங்க. இறுதி சரக்கிருப்பு பாருங்க. இந்த இறுதி சரக்கிருப்பு கேள்விக்கு வாங்க. சரக்கிருப்பு இறுதி மதிப்பு 1,70,000. பாருங்க, 1,70,000, 1,70,000. அடுத்தது கடனாளிகள். கடனாளிகள் எவ்வளோ? கணக்குக்கு வாங்க. கடனாளிகளினுடைய இறுதி மதிப்பு 51,500. பாருங்க, கடனாளிகளினுடைய இறுதி மதிப்பு 51,500. நமக்கு ஏற்கனவே தெரியும், ஐய கடன் ஒதுக்கு 1,500ன்னு கொடுத்துருக்கு. அதை எழுதிக்கிறேன். இந்த 51,500லேருந்து 1,500 கழிக்கிறேன், மீதி 50,000 இருக்கு. அடுத்தது நிலம் மற்றும் கட்டடம் இறுதி மதிப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். பாருங்க, நிலம் மற்றும் கட்டிடம், நிலம் மற்றும் கட்டிடம் இறுதி மதிப்பு 2,40,000. நிலம் மற்றும் கட்டிடம் 2,40,000. உள்ளக்கிற காலத்தில் எழுதுறேன், ஏன்னா தேய்மானம் இருக்கு. 2,40,000. தேய்மானம் 5% என்று சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. 5% 12,000. தேய்மானம் 5% எவ்வளோ? 12,000. இப்போ இந்த 2,40,000-த்துல இருந்து 12,000-த்தை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 2,28,000 கிடைக்கும். அடுத்தது பாருங்க, வங்கி ரொக்கம். வங்கி ரொக்கம் கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. வங்கி ரொக்கம் இறுதி வங்கி ரொக்கம் 53,000.
53,000. சரி, இப்போ கடனீந்தோர் எவ்வளோ பாருங்க. கடனீந்தோர், இறுதி கடனீந்தோர் பார்க்கணும் இல்லையா? கடனீந்தோர், இறுதி கடனீந்தோர் 45,000. 45,000. இப்போ நான் என்ன செய்யறேன், இந்த பொறுப்புகள் பக்கத்தை கூட்டுறேன். 4,56,000-ஐயும் 45,000-ஐயும் கூட்டினோம்னா எனக்கு என்ன விடை கிடைக்குது அப்படின்னா 5,01,000. 5,01,000 கிடைக்கிறது. இந்த பக்கமும் 1,70,000, 50,000, 2,28,000, 53,000. இதையெல்லாம் கூட்டணும்னா 5,01,000 தான் கிடைக்கிறது. பொறுப்புகள் மதிப்பும் சொத்துக்கள் மதிப்பும் சமமாக இருக்கும். இப்போ கீழே விடையை எழுதணும். தொடக்க முதல். தொடக்க முதல் நான் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறேன் பாருங்க. தொடக்க முதல் 3,80,000 கண்டுபிடிச்சிருக்கிறேன். அப்போ தொடக்க முதல் ரூபாய் 3,80,000. அடுத்தது கடன் கொள்முதல் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த கணக்கில் கடன் கொள்முதல் தான் என்னவாகவும் இருக்குது, மொத்த கொள்முதலாகவும் இருக்கு. இங்க ரொக்க கொள்முதலே கிடையாது. அதனால கடன் கொள்முதல் 6,25,000. 6,25,000. அடுத்தது பாருங்க, வியாபார கணக்கில் பாருங்க. வியாபார கணக்கில் மொத்த லாபம் எவ்வளவு? 1,35,000. வியாபார கணக்கில் மொத்த லாபம் 1,35,000. அடுத்தது பாருங்க, லாப நட்ட கணக்கில் பாருங்க. நிகர லாபம் 86,000. 86,000. இருப்பு நிலை குறிப்பினுடைய மொத்த மதிப்பு எவ்வளோங்க? 5,01,000. 5,01,000.